குற்றால அருவிகளில் தொடர்ந்து மூன்றாவது நாளாக வெள்ளப்பெருக்கு நீடித்து வருகிறது. அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
யார் தலைவரா? யாரு யாரு சொல்றா? ஏங்க?
இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் தங்கம். வணக்கம் தங்கம். தற்போது அங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு என்னென்ன அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன, மேலும் போலீசார் என்னென்ன பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொண்டிருக்கிறார்கள், முழு விவரங்கள்.
வணக்கம். தென்காசி மாவட்டத்தில் நேற்று முன்தினம் தொடங்கி தற்போது வரை பரவலான
கேரண்டியே இல்லாம யாராச்சும் ஒரு ரூபா கொடுப்பாங்களா? ஆனா சிஜிடிஎம்எஸ்சி திட்டத்துல அஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் கடன் உதவி கொடுக்குறாங்க. எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? ஃபிரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
முதல் கனமழை பெய்து வருகிறது. இதனால் குற்றால அருவிகளில் மூன்றாவது நாளாக காட்டாற்று வெள்ளப்பெருக்கானது நீடித்து வருகிறது. தற்போது அருவி வந்து ஆக்ரோஷமாக காட்சியளிக்கிறது. இதனால் அருவி பகுதியில் உள்ள கடைகள் வந்து முழுவதுமாக மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பேரில் அடைக்கப்பட்டுள்ளது. மேலும் அருவி நுழைவாயில் மற்றும் குற்றாலம் நுழைவாயிலில் தடுப்புகள் அமைக்கப்பட்டு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு அறிவுரை வழங்கப்பட்டு தற்போது அவர்கள் பாதுகாப்பு கருதி அவர்கள் திருப்பி அனுப்பி வைக்கப்படுகின்றனர். மேலும் தற்போது இந்த காட்டாற்று வெள்ளப்பெருக்கானது வரலாறு காணாத வெள்ளப்பெருக்கு என கூறப்படும் நிலையில் அருவி பகுதி மிகுந்த சேதமும் அடைந்துள்ளது. இரண்டு நடைபாலங்கள் சேதமடைந்துள்ளது. மேலும் அருவி பகுதியில் உள்ள கைப்பிடி கம்பிகள் உள்ளிட்ட அனைத்தும் சேதமடைந்துள்ளது. மேலும் வாக்கிங் டைல்ஸ் உள்ளிட்ட அனைத்தும் தூக்கி வீசப்பட்டுள்ளது. இதனால் தற்போது இந்த சேதமானது சரி செய்ய சிறிது காலம் சிறிது நேரம் தேவைப்படும் என்பதால் இந்த தடையானது மேலும் ஒரு சில நாட்களுக்கு நீடிக்கும் என்பது எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தற்போது மாவட்டத்தில் பரவலாக மழை பெய்து வரும் நிலையில் வெள்ளப்பெருக்கானது தொடர்ந்து நீடித்து வருகிறது. வெள்ளப்பெருக்கானது குறைந்து அருவி பகுதி சீர் செய்த பின்னர் காவல்துறையினர் பொதுமக்களுக்கு அனுமதி வழங்கப்படும் எதிர்பார்க்கப்படும் நிலையில் தற்போது சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி அருவி பகுதி முழுக்க முழுக்க காவல்துறையினர் கண்காணிப்பு எடுக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகள் முற்றிலும் தடையானது மாவட்ட நிர்வாகம் சார்பில் தற்போது விதிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி தங்கம்.